அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கடன் இல்லாத மனிதர் யாருமே கிடையாதுங்க. அவ்வளவு பேர் இன்னைக்கு கடன்ல மாட்டியிருக்கோம். கடன் இல்லாத மனிதர் அப்படின்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்காங்க. சில பேர் வீட்டுக்கு தெரிஞ்சு கடன் வாங்கி அஹ் சிக்கல்ல சந்தோஷம் இல்லாம இருப்பாங்க. சில பேர் வீட்டுக்கு தெரியாம கடனை வாங்கிட்டு வீட்லயும் சொல்ல முடியாம, கடனையும் கட்ட முடியாம, கடன்காரங்கிட்டையும் பதில் சொல்ல முடியாம ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைச்சிட்டு இருப்பாங்க. அந்த ரெண்டாவதா சொன்ன இடத்துல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினெட்டு வரைக்கும் நான் இருந்த நம்பிக்கையின் பேர்ல நண்பர்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு, என்னுடைய வண்டி புக் அடமானம் வச்சு கடன் வாங்கி கொடுத்துட்டு, அவங்கெல்லாம் ஒரு நண்பர் இறந்துட்டாரு, அதுல நான் மாட்டினேன். இன்னொரு நண்பர் அவர் எங்க இருக்காருன்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. இந்த நான் இந்த சூழ்நிலையில வீட்டுக்கு தெரியாம வாங்கி கொடுத்துட்டு நான் அவ்வளோ சிரமங்களை துன்பங்களை நான் அனுபவிச்ச மனதளவுல அதை பத்தி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல கடைசியில் கூட நான் பேசியிருப்பேன். அந்த வண்டி வாகனத்தையும் இப்ப கூட நான் காட்டுறேன், கடன்ல இருந்து எப்படி மீண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த சூழ்நிலையில பாத்தீங்கன்னா தற்கொலை முடிவு கூட அடிக்கடி வருங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, காலையில போன் ரிங் அடிச்சாலே யாரு கூப்பிடுறாங்களோ, யாரு திட்டுறாங்களோ, யாரு பேசுறாங்களோ ஒரு விதமான பயம் இருந்துகிட்டே இருக்குங்க இந்த கடன்ல மாட்டினவங்களுக்கு. அது வீட்டுக்கு தெரியாத கடன்ல மாட்டினவங்களுக்கு. நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு என்ன தெரியுங்களா? இந்த பிரச்சனையில மாட்டிருக்கேன் அப்படின்னு வீட்டுக்கு சொல்லாதது, வீட்டுல திட்டுவாங்களேன்னு பயந்துகிட்டு நான் சொல்லாம இருந்ததுதாங்க நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. இன்னை வரைக்கும் நான் அதை சொல்லல. அந்த வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தான் அம்மாவுக்கே இந்த விஷயம் தெரியுங்க. அதுவும் இல்லாம அப்பா ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே இறந்துட்டாங்க. அப்பாவுக்கு கடைசி வரைக்கும் தெரியாமையே போச்சு. நான் செஞ்ச மிக மிக கொடுமையான தப்பு எதுனா வீட்டுக்கு சொல்லாம இருந்தேன். கடன் கொடுத்த எல்லாருக்கிட்டையும் நான் பேச்சு வாங்கி தலை குமிச்சு நின்னேன். ஆனா வீட்டுல சொன்னா திட்டுவாங்க அப்படின்னு பயந்துட்டு இருந்தேங்க. அது எல்லாருக்கும் உண்டான இதுதான். ஆனா எல்லாத்துக்கிட்டையும் பேச்சு வாங்குற நாம வீட்டுல பேச்சு வாங்குறதுக்கு பயந்துட்டேன். அப்ப நான் வீட்டுல சொல்லியிருந்தேன்னா ஒருவேளை அவங்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு கொஞ்சம் கிடைச்சிருக்கலாம். அதனால நீங்க வீட்டுக்கு தெரியாம கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா முதல்ல வீட்டுல சொல்லிருங்க. என்ன ரெண்டு நாள் திட்டுவாங்க, மூணு நாள் திட்டுவாங்க, அவ்வளவுதான். அப்புறம் நம்ம பிரச்சனையில இருந்து அவங்கள நம்மள கை கொடுத்து இழுக்கத்தான் பார்ப்பாங்க. நான் செஞ்ச தப்ப நீங்க யாரும் பண்ணிடாதீங்க. கடன்ல மாட்டினவங்க வெளியில வரக்கு என்ன வழி, நான் என்ன அப்ப நான் பண்ணுனேன்? எனக்கு ஏன்னா ஆன்மீகத்துல எப்பவுமே ரொம்ப ரொம்ப நம்பிக்கை அதிகம். அதனால நான் குமுதம் ஜோதிடம் புத்தகம் நான் அதிகமா படிச்சேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஏற்கனவே நான் போன வீடியோலயும் சொல்லியிருக்கேன். அந்த புத்தகத்துல ஏ எம் ராஜகோபாலன் அவர்கள் ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. அந்த கட்டுரையை நான் அந்த சூழ்நிலையில் நான் படிச்சேன். அது என்ன கட்டுரைன்னு கேட்டீங்கன்னா, கடன்ல அதிகமா மாட்டிருக்கிறவங்க பக்கத்துல லட்சுமி நரசிம்மர் கோயில் இருந்தது அப்படின்னா அங்க போய் நெய் தீபம் வச்சு நான் கீழே கொடுத்துருக்கிற ஸ்லோகத்தை சொல்லுங்க. ரூண விமோசனம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குங்க. அந்த ஸ்லோகத்தை டெய்லி முடிஞ்ச வரைக்கும் பன்னெண்டு தடவை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு வந்து பக்கத்துல லட்சுமி நரசிம்மர் கோயில் எதுவுமே இல்லை. அப்ப வந்து அட்டை படத்துல லட்சுமி நரசிம்மர் படம் வந்துருது. அந்த புத்தகத்தையும் எங்களுடைய பூஜை ரூம்ல வச்சு நான் வந்து அந்த ஸ்லோகத்தை நான் படிச்சுக்கிட்டு இருந்தேங்க. இன்னைக்குமே ரூண விமோசன ஸ்லோகம் அப்படின்னு நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா அந்த ஸ்லோகம் வருங்க. தேவதா காரிய சித்தர்த்தம் அப்படின்னு ஆரம்பிக்க அந்த ஸ்லோகம் ரூண முக்தையே அப்படின்னு அந்த ஸ்லோகம் ஒவ்வொரு வரியும் முடியுங்க. ரூண அப்படின்னா கடன், என்ன கடன்ல இருந்து மீட்டு கொடுங்க இறைவா அப்படின்னு கேட்கிற மாதிரிதான் அந்த ஸ்லோகம் அமையும். நீங்க அந்த ஸ்லோகத்தை பக்தியோட படிங்க. அதுவும் இல்லாம நம்ம கிரக தோஷங்களை போக்கக்கூடிய சக்தி நம்ம முன்னோர்கள், நம்ம தாத்தா பாட்டிகள் வேற ஒருத்தர்கிட்ட அடிச்சு புடுங்கினாலோ இல்ல அவங்கள ஏமாத்தி இருந்தாலோ அதனோட விளைவுகள் தான் நம்ம தலையில வந்து சேருங்க. நம்ம தாத்தா பாட்டிகளோட சொத்தை நம்ம எப்படி அனுபவிக்கிறோமோ அவங்களோட பாவத்திலையும் நாம அனுபவிச்சுதாங்க ஆகணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தா தான் நமக்கு கடன் பிரச்சனைகள் வந்து நம்மளை தாக்குங்க. நேற்று ஒரு ஜோதிடர் அண்ணா சொல்லியிருந்தாங்க, குலதெய்வத்தினால மட்டும்தான் எல்லா பிரச்சனைகளும் தீரு அப்படின்னு கிடையாது, ஜாதகத்துல சில கிரக தோஷங்கள் இருக்கு, அதனால கூட திருமணம் தடையாகல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அண்ணாவும் படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது குருவுக்கும் குலதெய்வத்துக்கும் மட்டும்தாங்க நம்மளோட தலையெழுத்தையே மாத்தக்கூடிய சக்தி இருக்கு. இதுவும் அந்த நான் புத்தகத்துல நான் படிச்சதாங்க. நான் சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டதாங்க. நான் வந்து அனுபவமா ஞானி மாதிரி எல்லாம் எதுவுமே கத்துக்கல, எல்லா விஷயங்களும் படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட நல்ல விஷயங்கள் தாங்க. நல்ல விஷயங்களை மட்டும்தான் நான் இங்க சொல்றேங்க. அஹ் குருவுக்குமே நம்ம குலதெய்வத்துக்கும் மட்டும்தாங்க நம்மளோட தலையெழுத்தையே மாத்தக்கூடிய சக்தி இருக்குங்க. திருப்பட்டூர்ல பிரம்மா கோயில், தலையெழுத்தை மாத்தக்கூடிய பிரம்மா கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. நீங்க அந்த கோயிலுக்கே போய் வழிபட்டாலுமே உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் இருந்தா மட்டும்தான் அந்த பிரம்மாவாலையும் உங்க தலையெழுத்தை மாத்த முடியுங்க. படைச்சவங்களுக்கே இல்லாத சக்தி குருவுக்குமே குலதெய்வத்துக்கும் மட்டும்தாங்க இருக்கு அப்படிங்கிறது. ஒரு மனிதனோட தலையெழுத்தையே மாத்தக்கூடிய சக்தி குருவுக்கும் குலதெய்வத்துக்கும் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு ஏஎம் அவர்கள் கட்டுரையில நிறைய தடவை வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. நான் படிச்சிருக்கேன், அது உண்மை அப்படின்னு மத்தவங்களும் நிறைய பேரு சொல்லியிருக்காங்க. நான் நிறைய புத்தகங்களை அதை நான் படிச்சிருக்கேங்க. அந்த ஸ்லோகத்தை நான் கமெண்ட்ல கீழே போடுறேன், அதை நீங்க எழுதி வச்சுக்கிட்டு டெய்லி படிங்க. அதை படிக்கிறதோட மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தொழில நீங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதை கண்டினியூ பண்ணுங்க. அதுல வர்ற தடைகள் அப்படியே நீங்கிட்டு போகுங்க. இன்னொரு விஷயம், நம்மளுடைய பாவங்கள் குறையணும் அப்படின்னா நம்ம அன்னதானம் பண்ணணும். நீங்க நினைக்கல நம்மளே பிரச்சனையில இருக்கிறோம், நம்ம போய் எங்க அன்னதானம் பண்றது அப்படின்னு நீங்க நினைக்கல. மனிதர்களுக்கு மட்டும் உணவிடுறது அன்னதானம் கிடையாதுங்க. நீங்க யாருக்கு வேணாலும் உணவிடலாம். நான் செஞ்சது என்ன செஞ்சேன் அப்படின்னா, பச்சரிசி அரை கிலோ வாங்கிட்டேன். ஆஹ் உள்ள நாட்டு சர்க்கரையை கலந்து மிக்சியில ஒரு அடி அடிச்சு எறும்புகளுக்கு மனிதர் மிதிக்க மிதிப்படாத இடம் ஓரமா இருக்கு பாத்தீங்களா, நீங்க போற கோயில்லயே ஓரமா இருக்கிற பக்கமெல்லாம் பச்சரிசி நீங்க போட்டு வந்துடலாம். எறும்புகள் அது சாப்பிடுங்க. அது சாப்பிட்டாலும் அதனோட பசி போனாலும் அது ஒரு அன்னதானம் தான். நீங்க மனிதர்களுக்கு பத்து பேர் போடுறது அன்னதானம் எறும்புகள் லட்சம் பேருக்கு போட்ட அன்னதானத்துக்கு சமங்க. எறும்பு ஒரு பச்சரிசியை வாயில கடிச்சிருச்சு அப்படின்னா, அதனோட எச்சில அந்த பச்சரிசியில பட்டுருச்சு அப்படின்னா அந்த அரிசி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கெட்டு போகாம இருக்குங்க. அந்த அரிசியை கொண்டு அது பத்திரமா பாதுகாத்து சேவ் பண்ணி வச்சு பல ஆண்டுகள் சாப்பிடும்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு நாள் நாம கொடுத்த அரிசியில, அது நம்ம காசு போட்டு வாங்கின அரிசியா இருக்கணுங்க. ரேஷன் கடையில் இலவச அரிசி வருது பாருங்க, அதையெல்லாம் போடாதீங்க. நீங்க காசு போட்டு உங்களோட உழைப்புல வாங்கின காசு போட்டு வாங்கின அரிசியா இருக்கணும், சர்க்கரையா இருக்கணும். அந்த அரிசி எவ்வளவு நாள் அது வச்சு சாப்பிடுதோ அதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு வருங்க. நான் இந்த பாடலை வந்து கண்டினியூவா படிச்சேன். ஆனா வீட்டுல சொல்லாம இருந்ததுனால எனக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் என்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்ததுங்க. ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேல ஆச்சு. ஆனா அந்த ஆறு ஏழு வருஷமா நான் அந்த பாடலை நம்பிக்கையோட படிச்சேன். ஆனா பிரச்சனைகள் குறைஞ்ச மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் வந்ததுங்க. கூட யாரோ ஒருத்தர் பின்னாடி ரெண்டு பேர் நம்ம பிரச்சனை வருதா, பின்னாடி ரெண்டு பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங் நம்ம மனசுக்குள்ள வருங்க, ஒரு நம்பிக்கை வருங்க. அதுவும் ஒரு நம்பிக்கை தான். ஆஹ் ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆன்மீகத்துல கடவுளை எப்ப நம்ப ஆரம்பிச்சு கும்பிட ஆரம்பிக்கிறீங்களோ அப்ப பிரச்சனைகள் அதிகமா, துன்பங்கள் அதிகமா வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அந்த சூழ்நிலையில தயவு செஞ்சு தடமாறிடாதீங்க. உங்களுடைய நோக்கம் ஒரே வழியா இருக்கட்டும். நான் உன்னை புடிச்சுக்கிட்ட நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு ஒரே நோக்கமா இருக்கணும். ஆஹ் எல்லாத்துக்கும் ஒரே விஷயம், அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துருங்க. அசைவம் சாப்பிடாமல் நாம் கடவுளிடம் பக்தி செலுத்தினா மட்டும்தாங்க நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கும். சுடுகாட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது ஒரு சுடுகாட்டுக்கு போகக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படி பார்த்தா அசைவம் சாப்பிட்டா நம்ம வயிறும் ஒரு சுடுகாடுதான் அப்படின்னு சொல்லி பட்டினத்தார் ஒரு பாடல்ல சொல்லியிருக்காரு. அதனால அசைவம் சாப்பிடாம நாம கோரிக்கை வச்சு பிரார்த்தனை பண்ணி பக்தியை செலுத்தினா மட்டும்தான் கடவுள் நம்மளுடைய வேண்டுதலை காது கொடுத்து கேட்பாரு. ரெண்டாவது, எனக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு நீங்க கேட்காதீங்க. என் பிரச்சனையில இருந்து என்ன விடுபட்டு கொடுன்னு மட்டும் கேளுங்க. இந்த பாடலை, ரூண விமோசன பாடலை நீங்க கண்டினியூட்டியா படிங்க. நான் படிச்ச உடனே எனக்கு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. அது என்ன காரணம்னா நான் வீட்டுல சொல்லாம இருந்துட்டேன். ஆனா நீங்க வீட்டுல சொல்லிருங்க. தயவு செஞ்சு வீட்டுல சொன்னீங்கன்னா பத்து கை சேர்ந்து உங்க பிரச்சனைய தீர்த்து வர பார்ப்பாங்க. அதே மாதிரி இந்த பாடலை நீங்க படிச்சீங்க அப்படின்னா கீழே உலர மாதிரி தோணும், விழும்போது ஒரு கை நம்மளை தாங்கி பிடிக்குங்க. அதுக்கு நமக்கு பொறுமை அவசியம், நம்பிக்கை அவசியம். மொத மொத முக்கியமான இது என்னன்னா நம்பிக்கை ரொம்ப ரொம்ப அவசியங்க. நீங்க இந்த பாடலை படிக்க ஆரம்பிச்ச உடனே கடன்காரங்களை கூப்பிட்டு, ஆனா எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லைன்னா நீங்களே அவங்க வீட்டுக்கு போய், ஆனா எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, நான் உங்க பணத்தை கண்டிப்பா நான் கொடுத்துறேன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்றேன், என்னுடைய பொருளாதார நிலை வர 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 உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சேர வேண்டிய பணங்களை நீங்க இல்ல உங்களுக்கு வட்டி போட்டு அதிகமா வச்சிருந்தாங்க அப்படின்னா, ஆனா என்னோட சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குன்னா தயவு செஞ்சு அந்த வட்டியை கொஞ்சம் குறைச்சிக்கணும், அசல் மட்டும் நான் கொடுக்குறேன்னா இப்போ வட்டியும் நான் மெதுவா வந்ததுக்கு அப்புறம் நான் பாக்குறேன்னா அசல் நான் உங்களுக்கு கொடுத்துறேன்னா அப்படின்னு உட்காந்து பேசுங்க. அவங்க சரின்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட கோவப்பட்ட மனிதரா இருந்தாலும் அவங்களோட மனோநிலை கண்டிப்பா மாறுங்க. கண்டிப்பா நீங்க இந்த ரூண விமோசன க பாடலை படிங்க. கண்டிப்பா உங்களுடைய கடன் பிரச்சனையில இருந்து நீங்க தீர்ந்து வரலாம். உங்களுக்கு கூட யாரோ பக்கபலமா இருக்கிற மாதிரி ஒரு நம்பிக்கை தோணும். எனக்கு அது நடந்ததுங்க. என் பிரச்சனை எல்லாமே தீர்ந்தது. அதுக்கப்புறம் நான் பதினேழுக்கு மேலதான் குலதெய்வ வழிபாடு ஆரம்பிச்சேன். ஆனா நீங்க ஆரம்பத்திலேயே குலதெய்வ வழிபாடு ஆரம்பிச்சுங்க. அது கூட என்னுடைய தவறா இருக்கலாம். ஏன்னா குலதெய்வத்தோட அனுமதி கிடைச்சா மட்டும்தான் மத்த கடவுள்கள் உங்களுக்கு வந்து உங்க பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும். அதனால நான் குலதெய்வ வழிபாடு பதினேழுல இருந்தே ஆரம்பிச்சேன். லட்சுமி நரசிம்மரை நான் அதிகமா ஃபர்ஸ்ட் கும்பிட்டேன், இந்த பாடலை படிச்சேன். அது கூட எனக்கு ஒரு காரணமா இருக்கலாம். குலதெய்வ வழிபாடு இல்லாதனால அது கூட எனக்கு ஒரு காரணமா இருக்கலாங்க. அதனால நீங்க குலதெய்வ வழிபாடும் பண்ணுங்க. லட்சுமி நரசிம்மர் கோயில் பக்கத்துல இருந்தா கோயில்லயே போய் இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க. இல்ல அப்படின்னா உங்க வீட்டு பூஜை அறையில லட்சுமி நரசிம்மர் படம் வச்சு இந்த பாட்டை படிங்க. ஆனா நீங்க எல்லா பக்கமும் படிச்சு பாருங்க, அசைவம் சாப்பிடுறவங்களுக்கு லட்சுமி நரசிம்மர் செவி கொடுத்து பார்க்க மாட்டார் அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன், கடைகளில் விற்கிற நெய்கள் வாங்கி தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. அது மிருகங்களோட கொழுப்பத்தான் நெய்யின்னு சொல்லி வித்துட்டு இருக்கிறாங்க. நம்ம பிரச்சனையை தீக்கத்தான் போறோமே தவிர மறுபடியும் நம்ம அந்த பாவத்தை பண்ணி பிரச்சனைகளை கொண்டு வர வேண்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் பால் வாங்கி வெண்ணெய் எடுத்து அந்த நெய் தீபம் வைங்க. வீட்டுல நெய் தீபம் வைக்கக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. அதெல்லாம் எந்த காரணமும் கிடையாதுங்க. அப்படியெல்லாம் எந்த இதுவும் கிடையாது. வீட்டுல நீங்க தாராளமா நெய் தீபம் வைக்கலாம். இந்த அறிவியல் ரீதி ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா, நெய் தீபம் வச்சு அதுல இருந்து வர்ற அந்த புகையை நம்ம சுவாசம்னா நம்ம இதயத்துக்கு நல்லது, நம்ம நுரையீரலுக்கு நல்லது. நமக்கு தெரியாத எத்தனையோ வியாதிகள் நமக்கு தெரியாமையே நல்லா போயிருங்க. அதனாலதான் அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா வேள்விகள் அதிகமா செஞ்சாங்க. அந்த சுவாச அந்த புகையை மக்கள் சுவாசிக்கட்டும் அப்படிங்கிற ஒரே காரணம். இன்னொரு காரணம், அந்த புகைகள் மட்டும்தாங்க மேகத்தை குளிர்விச்சு மழை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வேள்வியில வர்ற புகைகளுக்கு மட்டும்தாங்க இருக்கு. இதுவும் ஒரு விஞ்ஞான ரீதியா தான் அந்த காலத்துல அதிகமா யாகங்கள் பண்ணாங்க. இப் அதனால அப்ப மும்மாரி மழை பெஞ்சுது. ஆனா இப்போ அந்த மாதிரி யாருமே பண்றது இல்லாதனால மழையும் பருவநிலை மாறி போச்சு, மனிதர்கள் மனங்களும் மாறி போச்சு. நேத்து நான் குலதெய்வ கோயிலுக்கு போங்கன்னு சொன்னதுக்கே ஒரு பத்து பர்சன்ட் பேர் நெகட்டிவ் கமெண்ட் போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு சில பேர் ஆபாசமா போட்டிருந்தாங்க. அவங்க ப்ரொஃபைல் பாத்தீங்கன்னா சாமி படம் வச்சிருந்தாங்க. நான் என்ன அவங்க கிட்ட கேக்குறேன் அப்படின்னா, நீங்க சாமி அவமானப்படுத்துறதுக்காக ப்ரொஃபைல் வச்சிருக்கீங்களா, இல்ல ஆஹ் உண்மையான பக்தியை வச்சிருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. உண்மையான பக்தி இருந்தா தப்பான வார்த்தை உங்களுக்கு எழுதுறதுக்கும் தோணாது, மனசுலயும் தோணாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கும் ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல எனக்கு பணம் கொடுக்காம ஏமாத்தி இருக்காங்க. இன்னும் நான் அவங்கள கூப்பிட்டு ஒரு வார்த்தை கூட அவங்க மனசு சங்கடப்படுற மாதிரி பேசல, அவங்க மேல ஒரு சாபமும் நான் கொடுக்கல. ஏன்னா எனக்கு கடவுள் எல்லா பிரச்சனைகள்ல இருந்து வெளிக்கொண்டு வந்துட்டாரு. ஆனா அவங்க பணம் கண்டிப்பா எனக்கு வந்துருங்கிற நம்பிக்கை, ஏன்னா அது நான் கஷ்டப்பட்டு உழைச்ச பணம், அவங்க பணம் எனக்கு வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு மனிதர்களை விட கடவுள் மேல ரொம்ப பக்தி அதிகம். அவர் எனக்கு என்ன தேவையோ அவர் செய்வாரு. ரெண்டாவது, நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னா எனக்கு அது பண்ணி கொடு சாமி, இது பண்ணி கொடு சாமி, தயவு செஞ்சு வேண்டாதீங்க. இப்ப விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா விநாயகர் ஸ்லோகம் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது விநாயகருக்கு தெரியும். நீங்க சிவன் கோயிலுக்கு போனீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படின்னு மட்டும் கும்பிடுங்க. அவருக்கு உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். நம்ம ஒண்ணும் கேட்டு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அதே மாதிரி மாற்று மதத்தினர் நம்ம உறவுகள் நிறைய இருக்கீங்க. நீங்க இந்த பாடலே சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கும் கடன் பிரச்சனை இருந்ததுன்னா உங்களுடைய பைபிள்ல உங்களுடைய குர்ஆன்ல அதுக்கான பாடல் கண்டிப்பா ஸ்லோகம் இருக்கு. நீங்க மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுடைய கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்க, உங்க பிரச்சனைக்கு அவர் முற்றுப்புள்ளி வைப்பாருங்க. ஆனா நாம மனிதரா இறைவனை நெருங்கணும் அப்படின்னா கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நாம இருக்கணும். ஆஹ் நம்ம எண்ணங்கள் பூரா சுத்தமா இருக்கணும்.
எண்ணங்களும் சுத்தமா இருக்கணும், மனதளவுலையும் சுத்தமா இருக்கணுங்க. அப்படி இருந்தா கடவுளுக்கு தேடி போறதுக்கு முன்னாடி கடவுள் நம்மளை தேடி வந்துருவாருங்க. நேத்து திருமணம் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் கமெண்ட்ல கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிலா நாளைக்கு ஒரு வீடியோ கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலா சொல்றேன். ஏன்னா நிறைய பேர்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, படிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால ஒரு நாள் டைம் எடுத்துக்கிறேன். கண்டிப்பா நீங்க கேட்ட கேள்வி எல்லாருக்கும் நான் பதில் சொல்றேங்க. அதனால கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க இந்த ஸ்லோகத்தை நம்பிக்கையோட படிங்க. குலதெய்வ வழிபாடுமே இந்த ஸ்லோகத்தையும் நம்பிக்கையோட படிங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனைக்கு கடவுள் முற்றுப்புள்ளி வைப்பார். நன்றி.
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?